குலசேகரம் அருகே மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்து கூட்டுறவு சங்க ஊழியர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள திருநந்திகரை பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார், வயது ஐம்பத்தேழு. இவர் மாஞ்சகோணம் பகுதியில் உள்ள அரசு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் உதவி செயலாளராக பணிபுரிந்து வந்தார். இவர் சம்பவத்தன்று திருவட்டாரில் இருந்து குலசேகரம் நோக்கி தனது அலுவலக ஊழியருடன் பைக்கில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கல்லடி மாமூடு பகுதியில் வரும்போது அவர் பைக்கில் இருந்து நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதில் சதீஷ்குமாருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அந்த பகுதியில் உள்ளவர்கள் அவரை மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சுரேஷ்குமார் சிகிச்சை பலனின்றி நேற்று இறந்துவிட்டார். இதுகுறித்து அவரது மனைவி சந்தியா கொடுத்த புகாரின் பேரில் திருவட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.